அன்பிற்கினிய KadavulArulTV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் டாக்டர் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ராகு கேது பெயர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். 18/5/2025 அன்று வைகாசி மாதம் 4ஆம் தேதி அன்று ராகு கேது பெயர்ச்சி நடைபெற இருக்கின்றது. இரவு 7:30 இந்த பெயர்ச்சி நடைபெற இருக்கிறது. இதுவரை மீன ராசியில் பூரட்டாதி 4வது பாதத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த ராகு பகவான் கும்ப ராசியில் பூரட்டாதி 3வது பாதத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். கேது பகவானை பொறுத்தவரை இதுவரை கன்னி ராசியில் சஞ்சாரம் செஞ்சிருந்தார். கன்னி ராசியில் உத்திரம் 2வது பாதத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த கேது பகவான் சிம்ம ராசியில் உத்திரம் 1வது பாதத்தில் சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கின்றார். பொதுவாக அசுப கிரகங்களான ராகு கேதுவோட பலன்கள் எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. எப்படி குரு பலன், குரு பயிற்சி பலன்களை எதிர்பார்க்குறாங்களோ அதே மாதிரி ராகு கேது பயிற்சி பலன்களையும் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா நமக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு ஆசை உண்டு, வேக வேகமாக வளரணும், திடீர்னு நம்ம பணக்காரன் ஆயிடணும். படிப்படியாக முன்னேறுவது பலருக்கும் பிடிக்காது. இந்த சினிமாலாம் காட்டுவாங்களே, ஒரு வருஷத்தில் அப்படியே திடீர் பணக்காரனாகிற மாதிரி நம்ம திடீர்னு பணக்காரனாகணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்கும் இருக்கும். அந்த விஷயத்தை ரொம்ப கனக்கச்சிதமாக செய்யக்கூடியவர் ராகு பகவான். ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னொரு விஷயமும் சொல்லணும். ஏன்னா ராகு கொடுப்பதை யார் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையில் பார்த்தீங்கன்னா ராகு கெடுப்பதை யார் தடுப்பார் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ராகு கேது பலன்கள் யாராலுமே தடுக்க முடியாத ஒரு விஷயந்தான். ராகு அப்படின்னா அது பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் ராகு பகவான் சனி பலனை தரக்கூடியவர், சனியை போன்ற பலனை தரக்கூடியவர். ராகு கேது ரெண்டுமே எந்த ராசியில் இருக்கோ அந்த ராசிக்குரிய அதிபதியின் பலனை தருவார்கள், இருக்கிற இடத்தின் பலனை தரக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
சுயபலன் இல்லை அப்படின்னாலும் ராகு கேதுவுக்கு சொந்த வீடு கிடையாது அப்படிங்கிறவங்க அந்த ராகு கேதுவோட பலாபலன்களை பார்க்குறப்போ மிக அற்புதமான வீரியமான பலன்களை தர இருக்கின்றார்கள். ராகு ஒரு விஷயத்தை பிரம்மாண்டமாக செய்து முடிக்கக்கூடியவர். அதே நேரத்தில் கேது பகவான் ஒரு குறுகலான, அதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விஷயத்தை மிக மிக மென்மையாக அதே நேரத்தில் நுட்பமாக செய்து முடிக்கின்றவர். ராகுவும் கேதுவும் ஒன்றுக்கொன்று சமசப்தமமாக இருக்கிறதுனாலையோ என்னையோ தெரியல, பலாபலன்களிலும் ஒன்றுக்கொன்று மாறுபட்டதாக இருக்கும். ராகு அப்படிங்கிறது ஒரு அலி கிரகம், தந்தையாருடைய பாட்டனாரை குறிக்கக்கூடியது. அதே நேரத்தில் கேதுவானவர் தாயாருடைய பாட்டனாரை குறிக்கக்கூடியது. அப்போ இந்த ராகு கேது இரண்டு கிரகங்களுமே தங்களுடைய காரகத்துவத்தை இந்த காலகட்டத்தில் செய்ய இருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்லணும்னா ராகு இப்போ பிரம்மாண்டம்னு பார்த்தோம். ராகு ஒரு வேலை விஷயத்தில் மிக அற்புதமான பலனை தரக்கூடியவர். ராகு கேது ரெண்டுமே 3, 6, 11 ஆகிய இடங்களில் அற்புதமான பலன்களையும் அதே நேரத்தில் 10வது வீட்டில் ஓரளவுக்கு நன்மையான பலன்களையும் தரவல்லவர். ரெண்டுமே ராகு கேது ரெண்டுமே பகைவர்களை வெல்லக்கூடியவர்கள். ராகு ஒரு விஷயத்தை எடுத்தார்னா அந்த விஷயத்தை மிக அற்புதமாக அதே நேரத்தில் நம்ம நினச்சே பார்க்காத அளவுக்கு பிரம்மாண்டமாக செய்து முடிக்கக்கூடியவர். ஒருத்தர் வாழ்க்கையில் வெகு வேகமாக உயர்ந்திருக்கிறார் என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணி ராகுவாக தான் இருக்கும். என்ன ஒரு விஷயம், அது நேர்மையான அளவில் முன்னேற்றமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு. ராகுன்னா அரசாங்கம் மூலமாக ஆதாயத்தை தருகின்ற ஒரு கிரகமாக பார்க்கப்படுகின்றது. அரசாங்கத்தில் உயர்ந்த பதவி, புகழ் போன்ற விஷயங்களை பெறுபவராக ராகு பகவான் இருப்பார். ராகுவின் ஆதிக்கம் பெற்றவர்கள் அரசாங்கத்தில் உயர்ந்த பதவியில் இருக்கிறத பார்க்கலாம். அதே நேரத்தில் கேது பகவானை எடுத்துக்கொண்டால் ஆன்மீகம், மத ரீதியான விஷயங்களில் முன்னேற்றத்தை தருவார். ராகு அந்நிய மொழி, வெளிநாடு போன்ற விஷயங்களில் மிகுந்த உதவிகரமாக இருப்பார். அதே நேரத்தில் வெளிநாடில் சென்று வருகின்ற வாய்ப்பு, அதே நேரத்தில் வேறு மொழிகளை கற்கின்ற ஒரு புலமை, இதெல்லாம் ராகு பகவானுடைய அருள் இருந்தால் நிச்சயமாக நடக்கும். பொதுவாக ராகுவுக்கு நம்ம பார்க்குற பலன்கள் எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில் ஒரு விதமான உயர்வை வேகமாக எல்லாருக்கும் பிடித்தமான வகையில் இருக்கும். ஏன்னா நம்ம படிப்படியாக ஏறதோட இப்போல்லாம் எல்லாருமே லிஃப்டில் ஏறி மாடிக்கு போகிறத தான் விரும்புகிறாங்க. அந்த மாதிரி லிஃப்டில் போகிற மாதிரியான பலன்களை தரக்கூடியவர் ராகு பகவான்.
கேது பகவான் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா, கேது பகவான் யாருக்கெல்லாம் 12வது வீட்டில் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இதுதான் கடைசி பிறவி அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த மாதிரி இந்த ராகு கேது இருவருடைய சஞ்சாரம் கும்பராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் இருந்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலாபலன்களை தரப்போகிறார் அப்படின்னு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். அன்பிற்கினிய மேஷ ராசி அன்பர்களே, 18/5/2025 அன்று நடைபெற இருக்கின்ற ராகு கேது பெயர்ச்சி எப்படி மேஷ ராசிக்கு பலனை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக மேஷ ராசியை பொறுத்தவரை செவ்வாய் தான் அதிபதி. ராகுவை பொறுத்தவரை சனியினுடைய பலனை தருகின்றவர். கேதுவை பொறுத்தவரை செவ்வாயினுடைய பலனை தருகின்றவர்கள். பொதுவாகவே ராகு கேது இரண்டு கிரகங்களுமே மேஷ ராசிக்கு மிகப்பெரிய பாதிப்பெல்லாம் தராது. இந்த 18/5/2025 அன்று நடைபெறுகின்ற அந்த ராகு கேது பெயர்ச்சியானது மேஷ ராசிக்கு 11வது இடம் என்று சொல்லப்படுகின்ற லாபஸ்தானத்தில் ராகுவையும், புத்திரஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற 5வது இடத்திற்கு கேதுவையும் சஞ்சாரம் செய்கின்ற போது கிடைக்கின்ற பலன்களை பெறப்போகிறார்கள். பொதுவாக ராகுவை பொறுத்தவரை நம்ம பிரம்மாண்டமான பலன்கள், வேகமான முன்னேற்றம், வளர்ச்சி எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம். குறிப்பாக லாபஸ்தானம் 11வது இடம் என்று சொல்லப்படுகின்ற இடத்துல எல்லா கிரகங்களுமே நன்மையை தருகின்ற ஒரு இடம். அந்த இடத்துல ராகு பகவான் மிக அற்புதமான பலனை தரப்போகிறார். ஏற்கனவே ராகு பகவான் சனியினுடைய பலனை தருகின்ற தன்மை கொண்டவர். அவர் சனியோட வீட்டிலேயே கும்ப ராசியில் இருப்பது மிக சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ ராகு பகவான் மேஷ ராசியை பொறுத்தவரை லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கின்ற இந்த 1.5 வருடமும் மிக அற்புதமான பலன்களை தரப்போகிறார். வேகமான முன்னேற்றம், தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், இல்லை வேலை பார்க்குற இடமா இருந்தாலுமே பண வரவு அதிகமாக இருக்கும், ஒரு பதவி கிடைக்கும். இது வரைக்கும் நமக்கு ப்ரமோஷனே கிடைக்கலன்னு காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் தானாகவே வருகின்ற ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
இன்னும் சில பேருக்கு இந்த கம்பெனியில் சம்பளம் கொடுக்கறதே பெரிய விஷயமா இருக்கேன்னு வருத்தப்படுகின்றவர்களுக்கு அந்த வேலையை விட்டுட்டு வேறொரு வேலைக்கு சென்று அங்கு இருக்கிற பதவியை விட ஒரு மேன்மையான பதவியை பெறுகின்ற ஒரு வாய்ப்பு அமையும். வேலை மாற்றத்திற்கான வாய்ப்பை ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். குறிப்பாக சொல்லணும்னா வருமானத்தை அதிகரிக்கின்ற காலமாக இருக்கும். லாபஸ்தானம் இல்லை, 11வது வீடு. ஆகவே பண வருமானம், கையில் பணம் அதிகமாக புரளுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். அதே நேரத்தில் வேலை பார்க்குறவங்க மட்டும் இல்லை, வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கும் அதிகப்படியான வருமானம் பார்க்கறது இந்த காலகட்டமாக தான் இருக்கும். கூடவே ஒரு தொழில் செய்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு வேறொரு தொழில் செய்கின்ற அல்லது இப்போது செய்கின்ற தொழிலுக்கு துணையாக வேறொரு தொழிலை செய்கின்ற ஒரு வாய்ப்பு ஏற்படும். என்ன சார் இதை மாத்திரம் நீங்கள் பண்ணுறீங்க, இதையும் சேர்த்து பண்ணலாமே, இதுக்காக நாங்கள் வெளியில் போக வேண்டியிருக்குன்னு யாராவது சொல்லி அதன் மூலமாக ஒரு யோசனை வந்து அதற்காக பண முதலீடு செய்து வேறொரு தொழிலை ஆரம்பிக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா மேஷராசியை பொறுத்தவரை குரு பகவான் 3வது வீட்டில் முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். குறிப்பாக சகோதரர்களுக்கு ஏதாவது ஒரு தொழில் ஏற்படுத்தி கொடுக்கின்ற வாய்ப்பு அமையும். சனி பகவான் மேஷராசியை பொறுத்தவரை 12வது வீட்டில் உட்கார்ந்திருக்கார். மேஷராசியை பொறுத்தவரை கேது பகவான் 5வது வீட்டில் இருக்கான்னு பார்த்தோம். பொதுவாக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய டாக்குமெண்ட்டு, உங்களுடைய பத்திரம், உங்களுடைய சொத்து ஏதாவது இருந்தால் அல்லது உங்களுடைய பொருட்களை கொஞ்சம் பாதுகாப்பாக ஞாபகமாக வச்சுக்கணும். கண்ட இடத்துல போட்டுட்டு அதுக்கு மறந்துட்டோன்னா அதை தொலைந்து போகின்ற வாய்ப்புகள் அதிகம். நம்ம பொருளை இழக்கின்ற ஒரு சூழ்நிலை 12வது வீட்டில் சனி பகவான் இருக்கிறதுனால ஏற்படும். நம்ம பணம் கஞ்சமாக செலவழிக்கிற ஒரு தன்மை இருந்தாலும் அதிகமாக நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமாக செலவாகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். நம்ம படித்த படிப்புக்கு ஏற்ற வேலையை ராகு பகவான் இந்த காலத்தில் பெற்றுத் தருவார்கள். ஆகவே மாணவர்களுக்கு சிறப்பான மேல் படிப்பு படிக்கின்ற அல்லது வேலைக்கு செல்லுகின்ற ஒரு வாய்ப்பு ஏற்படும். வருமானத்தை பார்க்கின்ற வாய்ப்பு ஏற்படும். இந்த காலகட்டத்தில் திருமணத்துக்காக காத்திருக்கிறவர்களுக்கு திருமணம் கைகூடி வருகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். குறிப்பாக சொல்லணும்னா நமக்கு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கிறவங்க, மறுமணத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடி வருகின்ற ஒரு நிலைமை இருக்கும். ஏன்னா 11வது இடம் தான் ரெண்டாவது திருமணத்தை சொல்லுகின்ற இடம். அந்த இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வது திருமணத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்.
கேதுவை பொறுத்தவரை கேது பகவான் ஐந்தாவது வீட்டில் இருக்கிறதுனால புத்திரர்கள் விஷயத்தில் மனக்கவலைகளை தருவார். எப்படி ராகு பகவான் ஒரு செயல்படுத்துகின்ற விஷயத்தை சொல்லுகிறாரோ அதே போல கேது பகவான் மன ரீதியான பாதிப்பை ஏற்படுத்துவார். புத்திரர்களோட படிப்பு, காலேஜ், அவங்க எந்த படிப்பாங்க, இந்தியாவில் படிப்பாங்களா வெளிநாட்டில் படிப்பாங்களா இப்படிங்கிற கவலை, இந்த மாதிரி பெற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு மனக்கவலையை ஏற்படுத்துகின்ற ஒரு தன்மை இருக்கும். அதே நேரத்தில் குழந்தைகளுடைய ஆரோக்கியம் சம்பந்தமான கவலைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகள் திருமணம், குழந்தைகளுக்கு காதல் திருமணம், அந்த காதல் திருமணத்தில் ஏற்பட்டுகின்ற பிரச்சனைகள் போன்ற விஷயங்களை மன ரீதியாக இந்த காலகட்டத்தில் மேஷ ராசிக்காரர்கள் அனுபவிக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே நேரத்தில் கேது பகவான் ஐந்தாவது வீட்டில் இருக்கிற மாணவர்கள் மருத்துவ ரீதியாக டாக்டருக்கு படிக்கணும்னா அவங்களுக்கு அந்த மருத்துவத்தில் இடம் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு இருக்கும். இது அருமையான காலகட்டமாக இருக்கும். மேஷ ராசி அன்பர்கள் மருத்துவ ரீதியான படிப்பு படிப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். அதே நேரத்தில் நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வரும்போது தான் கடவுளோட நினைப்பு வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த நேரத்தில் ஆன்மீகம் சம்பந்தமான ஒரு ஆர்வம் எல்லாருக்குமே மேஷராசிக்காரர்களுக்கு ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆகவே இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் மேஷராசிக்குன்னு பார்த்தீங்கன்னா ராகுவால் அபரிமிதமான அற்புதமான பலன்கள் கிடைக்கின்ற அதே நேரத்தில் கேது பகவான் மன ரீதியாக குழந்தைகள் ரீதியாக ஏதாவது ஒரு சின்ன கவலைகளை ஏற்படுத்துவார். பெரிய அளவில் பாதிப்பு இல்லைன்னாலும் காதல் திருமணம் ஒரு பிரச்சனையால் திருமணம் நடைபெறுகின்ற வாய்ப்பு ஏற்படும். ஆரம்பத்தில் ஏதாவது குழப்பம் இருந்து அதுக்கப்புறம் அது திருமணத்தில் சுபமாக முடிகின்ற ஒரு தன்மை தான் இருக்கும். ஆகவே இந்த மேஷ ராசியை பொறுத்தவரை இந்த ராகு கேது பயிற்சியானது நல்ல பலனை தான் தரும். ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கேதுவினால் ஏற்படுகின்ற கவலைகள் கூட மன ரீதியாக வேறொருவருக்காக நாம் படுகின்ற கஷ்டம், அதை மனசு புத்திசாலித்தனமாக நம்ம அதை தவிர்ப்பதற்கு முயற்சிகள் செய்யலாம். அதே நேரத்தில் வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் போய் படிக்கணும், வெளிநாட்டில் வேலை பார்க்கணுங்கிறவங்களுக்கு ராகு பகவான் அற்புதமான வேலையை ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் இந்த ராகு கேது பயிற்சி மேஷராசிக்கு சிறப்பானதாகவே இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.